ராணி குருவி ராஜு காக்கா காதலிச்சாங்க. எப்பவுமே பார்த்து பேசுற அந்த நதி கரையில அன்னிக்கும் சந்திச்சாங்க. ராஜு காக்கா எப்பவும் போல ஒரு ரோஜா பூவை கொண்டு வந்து கொடுத்துச்சு. ராணி குருவி வெக்கப்பட்டுக்கிட்டு பூவை வாங்கிக்கிச்சு. நீ வெக்கப்பட்டா ரொம்ப அழகா இருக்கிற ராணி குருவி. Thank you Raju. ஒரு தடவை உங்க செல்போன் கொடுக்குறீங்களா? என்கிட்ட இருந்து மொபைலை வாங்கி அத போட்டோ எடுத்து இது முன்னூத்தி அறுபத்தஞ்சாவது ரோஜா பூ அப்படின்னு குரூப்ல போட போறேன், அப்படிதானே? அப்புறம் நாட்கள் போக போக நம்ம லவ் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு உங்களோட அப்பா அம்மாவுக்கும் என்னோட அப்பா அம்மாவுக்கும் தெரியணும்ல? ஆமா ஆமா, தெரியணும் தெரியணும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் போனை எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்தாங்க. போட்டோவை போஸ்ட் பண்றேன் அப்படிங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு காக்காவோட போனை செக் பண்ணிச்சு ராணி குருவி. என்ன தவிர யார் கூட எல்லாம் பேசியிருக்க அப்படின்னு போனை எடுத்து பார்த்துச்சு. ஆனா அதுல யாரோட நம்பரும் இல்லாததுனால தனக்கு வந்த சந்தேகம் சும்மாதான், காக்கா எப்பவுமே என்னை ஏமாத்தாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ராஜு காக்காவுக்கு செல்போனை கொடுத்துச்சு. மீனா கிளி எங்க பார்த்தாலும் இந்த ராஜு காக்கா காண மாட்டேங்குதே, எங்க போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்துச்சு. எப்படியாவது ராஜு காக்காவை பார்த்து என் மனசுல இருக்கிற ஆசைய அதுகிட்ட சொல்லிடணும், ராஜு காக்கா இல்லாம என்னால வாழ முடியாது அப்படின்னு வீட்டுக்கிட்ட பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. போஸ்ட் பண்ணிட்டியா? நீங்க எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி போஸ்ட் பண்ணாம இருப்பேன்? கல்யாணத்தை பத்தி உங்க அப்பா அம்மா கிட்ட பேசினியா ராணி? ஆ, பேசின ராஜு. அந்த கருப்பா இருக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்னதான் சாதிக்க போறியோ? எங்க போனாலும் கருப்பா இருக்கிறவன் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எல்லாரும் உன்னை பார்த்து கேவலப்படுத்துவாங்க, வேண்டான்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு, இங்கே பாரு ராஜு, நீ அப்படி கவலையோட மூஞ்சி வச்சுக்காத. எங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை வேண்டான்னு சொல்லலையே. ராஜு காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ராணி, உங்க அப்பா அம்மா வேண்டான்னு சொன்னாலும் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்குவியா? அவங்க எல்லாரையும் விட்டுட்டு என் கூட வந்துருவியா? எனக்கு பன்னீர் குழம்பு எவ்வளவு முக்கியமோ அவ்வளோ நீயும் முக்கியம் ராஜு. அப்போ என்னை எப்ப கல்யாணம் பண்ணிக்குவ ராணி? நம்ம கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா ஒத்துக்குவாங்களா ராஜு? ஒத்துக்கிட்டாங்க ராணி. நீ ராணிய மனசால காதலிக்கிற அந்த அன்பும் காதலும் இந்த வாழ்க்கை முழுக்க உனக்கு கிடைக்குது அப்படின்னா நீ ராணிய கல்யாணம் பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துங்க அப்படின்னு ஆசீர்வாதம் கூட பண்றாங்களாம். வாரே வா ராஜு, உன் பேரண்ட்ஸ் சிம்பிளி சூப்பர். சரி, நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? நீ எப்ப சொல்றியோ அப்பவே நம்மளுக்கு கல்யாணம் ராணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காக்காவோட செல்போன் அடிச்சது. அப்போ ராணி குருவி சந்தேகத்தோட போனை புடுங்கிக்கிட்டு நம்பரை பார்த்துச்சு. ஆனா போன்ல அம்மா காலிங் அப்படின்னு போட்டிருந்தது. எதுக்காக குருவி போன் அப்படி புடுங்கிக்கிச்சுன்னு காக்காவுக்கு தெரியல. அத்தை போன் பண்றாங்க காக்கா, இந்த எடுத்து பேசு.
ஆ அம்மா, பார்க்க வராங்களா? சரிம்மா, நான் இதோ வந்துடுறேன். ஸ்வீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க, நான் இப்பவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்டுக்கிட்ட குருவி சந்தேகத்தோட, என்ன ஸ்வீட் எல்லாம் ரெடி பண்ணுங்க, பார்க்க வராங்களா அப்படின்னு அம்மா கிட்ட சொல்றாரு. அட, நான் ராஜு குருவிய தனியா அனுப்பி வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் ராஜு குருவிய என்னை விட்டுட்டு ராஜு குருவிக்கு வேற ஒரு பொண்ணை பார்க்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வீட்டுக்கு வர சொல்றாங்க போல. நான் அனுப்பவே மாட்டேன். ராஜு காக்காவை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே, இங்க பாரு குருவி, நான் வீட்டுக்கு போறேன், நம்ம அப்புறம் பார்க்கலாமா? ஆ ராஜு, ராஜு நம்ம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமா? என்னது இப்பவே கல்யாணமா? என்ன ராணி, இப்பவே கல்யாணம்னு சொன்ன எப்படி? ராஜு, நம்ம இப்பவே எங்கேயாவது ஒரு கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம். நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உன் வீட்டுக்கு போலாம். என்னது என் வீட்டுக்கா? ஆனா வீட்டுல இப்பதானே கல்யாணம். ஆ அதுதான், கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொண்ணு பார்க்க போலாம். சரி வா ராணி, இந்த வனத்தை காப்பாத்துற வனதேவதை முன்னாடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கோயிலுக்கு வந்து சாமி முன்னாடி இப்படி அங்கேயே காட்டுக்குள்ள அந்த ஆத்து பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு வந்து ரெண்டு பேரும் மனசால ஒத்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமா கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா ராஜு காக்கா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணையும் மருமகளையும் அம்மாவான வேதா காக்கா கையில கம்ப புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிற அப்பா காக்கா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு, ரொம்ப சந்தோஷம்பா, இங்க பாருப்பா, தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு பார்த்தா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே குருவிக்கு ஒண்ணுமே புரியாம, தங்கச்சிக்கு என்ன கல்யாணம்? அப்ப உடனே ராஜு காக்கா, ஆமா இன்னைக்கு என் தங்கச்சிய பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவியோட தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. கவலையோட மூஞ்ச வச்சுக்கிட்டு மனசுக்குள்ள, ஐயோ நல்ல ஆடம்பரமா நடக்க வேண்டிய கல்யாணம் இப்படி என்னோட சந்தேக புத்தியால உடனே நடந்து போச்சு, எல்லாம் என்னோட கர்மம். இப்போ ராஜு குருவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நான் இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டு மருமகளா நல்ல பொறுப்போட எல்லா கடமையும் நான் தான் ஏத்துக்கணும், என்னோட மரியாதைய நான் தான் காப்பாத்திக்கணும். இப்படி குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அத்தை காக்கா வேதாவோட போன் அடிச்சுது. குருவி உடனே பழக்க தோஷமா அந்த போனை புடுங்கி பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ மாமியாரான வேதா, ஏமா மருமகளே, எதுக்குமா என் போனை அப்படி புடுங்கிக்கிட்ட? ஐயோ, நான் ராஜு காக்கா மேல இருக்கிற சந்தேகத்துல ராஜுவோட போனை புடுங்குற மாதிரி என் அத்தை போனை புடுங்கிட்டேனே, ஐயோ என்ன நினைக்கிறாங்களோ, ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கணும். அப்படி மேல மட்டும் அத்தை வேதாவை பார்த்து, ஆ அத்தை, எங்க அப்பா அம்மா யாருன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணிருக்காங்களான்னு பார்த்தேன் அத்தை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு போனை கொடுத்தா. ஹலோ, ஆ ஆ சரி, இப்ப வர முடியலையா? ஆ சரி சரி, பார்த்து நிதானமா வாங்க. ஆ உங்க வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, இன்னொரு நாள் பார்க்கலாம். புருஷன் கிருஷ்ணா காக்கா, பையனான ராஜு காக்கா, பொண்ணான மல்லி காக்காவுக்கு அம்மா வேதா காக்கா விஷயத்த சொன்னாங்க. மாப்பிள்ளை வீட்டுல யாரோ இறந்துட்டாங்களாம், அதான் அந்த சடங்கெல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு நாள் வரேன்னு சொன்னாங்க. அப்போ ராஜு காக்கா வெளியே போச்சு. ராணி குருவிய பாக்குறதுக்காக மல்லி காக்கா வந்துச்சு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் சிரிச்சு பேசினாங்க. அதுக்கப்புறம் ராணி குருவி, ஏ மல்லி, இது வரைக்கும் உங்க அண்ணனுக்கு எந்த சம்பந்தத்தையும் பாக்கலையா? ஆ ஏன் நீ பாக்கல? பாத்துமே, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மீனா குருவி ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிச்சு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவ்வளோதான், ராணி குருவியோட மூஞ்சி கோவமா மாறி போச்சு. கோவமா ஹாலுக்கு வந்துச்சு. அப்போ மாமியாரான வேதா காக்காவும் மாமனாரான கிருஷ்ண காக்காவும் வேதா கிளிய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட உடனே இன்னும் கோவம் வந்துச்சு. பக்கம் பாத்துச்சு, அங்க ஒரு தொடப்பக்கட்டை இருந்தது. போய் அந்த தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு வந்து மாமனார் மாமியார அடிச்சுக்கிட்டு, நான் இந்த வீட்டு மருமக வந்திருக்கேன், இப்ப கூட அந்த மீனா கிளிய பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களா, எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடிய தாங்க முடியாம புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வெளியே வந்து வாசல்ல நின்னாங்க. அப்போ ராணி குருவி, இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையே வெளியில தான், வெளியவே இருங்க அப்படின்னு கதவை சாத்திச்சு. மல்லி காக்கா அண்ணியோட கோவத்தை பார்த்து பயந்துகிட்டே கதவை சாத்திருச்சு. இப்படி டைம் ஆயிக்கிட்டே இருந்தது. இருட்டாயிடுச்சு. மழை வேற வந்துகிட்டு இருந்தது. ராஜு காக்கா அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்துச்சு. மழையில நனைஞ்சுக்கிட்டு குளூர்ல ஒடுங்கிக்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாவை பார்த்துச்சு. தெரிஞ்ச ராஜு காக்கா வந்து கதவை ஜோரா தட்டிச்சு. உடனே ராணி குருவி மழையில நனையாம இருக்கிறதுக்காக கொடையை புடிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சு. ராஜு காக்காவை பார்த்து கோவமா, என்ன இதெல்லாம் என்ன ராஜு காக்கா, என்ன காதலிக்கும் போதே பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொன்ன, அந்த பொண்ணு என்னை விட அழகா இருந்தா அவளை கல்யாணம் பண்ணிக்குவியா? ராணி, மழை வருது இல்ல, முதல்ல வீட்டுக்குள்ள வா. எதுக்காக நான் வீட்டுக்குள்ள வரணும்? எனக்கு சந்தேகம் பிறந்துருச்சு. என்னோட சந்தேகத்தை தீர்த்தி வைக்கிற வரைக்கும் இனிமே இப்படித்தான். இப்போ மல்லி காக்கா புத்திசாலித்தனமா கொடைய எடுத்துக்கிட்டு வெளியே வந்துச்சு. அண்ணே பாத்தீங்களா, நானும் அப்பா அம்மா மூணு பேரும் சேர்ந்து நடத்தின நாடகத்துல அன்னைக்கு உங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, எப்படி? மல்லி காக்கா இப்படி சொன்ன உடனே ராஜு காக்கா, வேதா காக்கா, கிருஷ்ணா காக்கா எல்லாரும் பொண்ணு நல்லா ஐடியா பண்ணி பொய் சொல்லிட்டு எப்படியாவது தப்பிச்சுக்கணும் அப்படின்னு, என்ன ராஜு, மருமகளுக்கு உன் மேல சந்தேகமே வராது அப்படின்னு எங்ககிட்ட பில்டப் கொடுத்த, ஆனா உன் தங்கச்சி நானும் உங்க அப்பாவும் போட்ட நாடகத்துல உன் பொண்டாட்டி உன்னை சந்தேகப்பட்டுட்டா? ஐயோ அத்தை, இது உண்மை இல்லையா?
இல்ல மருமகளே, என் பையன் அப்படி செஞ்சா நான் சும்மா இருப்பனா சொல்லு? அண்ணி, நான் சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்கு அப்படி நாடகம் ஆடலான்னு தமாசுக்கு பண்ணோம். ஆனா நீங்க சந்தேகப்பட்டு எங்க அப்பா அம்மாவை மழையில நிக்க வச்சிட்டீங்க. ஐயோ அத்தை மாமா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவங்களுக்கும் கொடைய கொடுத்து அவங்களையும் வீட்டுக்குள்ள கூட்டிக்கிச்சு. அப்போ புருஷனான ராஜு காக்கா அதோட மனசுல, ஐயோ இன்னைக்கு என் தங்கச்சி வந்ததுனால எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன். இனிமே ராணி கிளி, சசி பறவை, அந்த ஸ்மைலி கொக்கு இவங்க கூட எல்லாம் என் பொண்டாட்டிக்கு தெரியாம தான் பேசணும். இல்லைன்னா அவ்வளோதான், என் பொண்டாட்டி பேயாட்டம் ஆடிடுவா. இப்படி காக்கா தெளிவா முடிவெடுத்துச்சு. ராணி குருவி நாத்தனார் பேச்ச கேட்டு அத்தா மாமாவை அடிச்சிட்டோம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு அன்னையில இருந்து அவங்கள ரொம்ப பத்திரமா பாத்துக்குச்சு. அந்த லவ்வர் குருவி சைகல பிறந்த இந்த குருவி எனக்கு தேவையில்லை. பொண்டாட்டி குருவி உடனே அதிர்ச்சி பட்டு, என்ன பேசுறீங்க? லவ்வர் குருவி மாதிரியே நம்மளுக்கு எதுக்குங்க குழந்தை பிறக்க போறா? ஒரு தடவை சரியா பாருங்க. ஏன் மாதிரியே உங்க கலர்ல நம்மளுக்கு குழந்தை பிறந்திருக்கா, ஒரு தடவை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே புருஷன் காக்கா பார்த்தாலும் லவ்வர் குருவி மாதிரியே அதோட குழந்தை தெரிஞ்சது. பொண்டாட்டி குருவிக்கு மட்டும் கருப்பா இருக்கிற குருவிதான் கண்ணுக்கு தெரியுது. புருஷன் காக்கா கோவமா, இங்க பாரு, எனக்கு அந்த லவ்வர் குருவி மாதிரியே தான் தெரியுது. நீ சொன்ன மாதிரியே இந்த குழந்தை என்ன மாதிரி எனக்கு தெரியவே இல்ல, லவ்வர் குருவி மாதிரி தான் தெரியுது. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட. ஐயோ என்னங்க, நீங்க கொஞ்சம் சரியா பாருங்க. சந்தேகத்தோட பாக்குறதுனாலதான் உங்களுக்கு அப்படி தெரியுது. உங்களுக்குள்ள சந்தேகம் இன்னும் சாகலங்க, அதனாலதான் உங்களுக்கு நம்ம குழந்தை அப்படி தெரியுது. ஆனா எனக்கு எந்த சந்தேகமும் இல்லையே, அதனால குருவி உங்களை மாதிரியே இருக்கு. நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். உனக்கு பிறந்தது நூத்துக்கு நூறு அந்த லவ்வர் குருவியோட குழந்தைதான். இந்த குழந்தை எனக்கு தேவையில்லை. இப்போ பொண்டாட்டி குருவி அழுந்துகிட்டு, ஐயோ ஏங்க இப்படி பண்றீங்க? சரியா பாருங்க, நம்மளுக்கு பிறந்திருக்கிறது என்ன மாதிரி இருக்கிற உங்க கலர்ல இருக்கிற உங்க குழந்தைங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னு எப்படிங்க? என்ன லவ்வர் குருவி சொல்ற? நீ பார்த்தா மட்டும் உன்ன மாதிரியும் என் கலர்லயும் இருக்குதா? ஆனா எனக்கு மட்டும் லவ்வர் குருவிக்கு பிறந்த குழந்தை மாதிரியே இருக்கு. என்னால நம்பவே முடியல. நீங்க முதல்ல சந்தேகப்படுறத விடுங்க. நான் உன்னை சந்தேகப்படல பொண்டாட்டி குருவி, ஆனா என் கண்ணுக்கு அப்படிதான் தெரியுது. இங்க பாரு குருவி, நம்ம குழந்தைய கூட்டிட்டு போய் எல்லா பறவைகிட்ட வச்சு பேசலாம். அவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னு கேக்குறேன். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி இருந்தா நான் பண்ணது தப்புன்னு நானே உங்ககிட்ட ஒத்துக்கிட்டு நீ சொல்ற மாதிரி கேக்குறேன். சரி, நீங்க சொன்ன மாதிரி லவ்வர் குருவி மாதிரி இந்த குழந்தை தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லிடுங்க. நம்ம டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு பிரிஞ்சுக்கலாம். ஆ சரிங்க, நீங்க முதல்ல சொன்ன மாதிரி ஒத்துக்குங்க, நான் ரெண்டாவதா சொன்ன மாதிரி ஒத்துக்கிறேன். சரி வாங்க, நம்ம எங்க போறது, அவங்கள இங்க வர சொல்ற. வேண்டாங்க, நீங்க இங்கே இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், நான் போறேன். நம்ம ரெண்டு பேரும் போறது வேண்டாம், நம்மளுக்கு பிறந்த குழந்தைய கூட்டிட்டு போலாம்.
இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு கழுகோட வீட்டுக்கு போனாங்க. கழுகு ஒன்னா சேர்ந்து வந்திருக்க புருஷன் பொண்டாட்டிய பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உங்களுக்கு பிறந்திருக்கிற கருப்பா இருக்கிற குழந்தைய தூக்கிக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே காக்கா ஆச்சரியப்பட்டுச்சு. அப்ப குருவி, எங்களுக்கு பிறந்த இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு வெளிய போலான்னு பார்த்தோம். முதல்ல உங்க வீட பார்த்தோமா, அதனாலதான் தூக்கிட்டு வந்தோம். எங்க குழந்தையும் உங்களுக்கு காட்டின மாதிரி இருக்கும்ல, அதனாலதான் தூக்கிட்டு வந்தோம். எப்படியும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறீங்கல்ல? பொண்டாட்டியோட உருவத்துல புருஷனோட கலர்ல குழந்தை பிறந்திருக்கு, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவி சந்தோஷப்பட்டுச்சு. புருஷன் காக்கா ஆச்சரியத்திலிருந்து வெளியே வந்து, இங்க பாருங்க கழுகு, என் குழந்தைய சரியா பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி தெரியுது? இங்க பாரு காக்கா, உன்னோட கலர்ல உன் பொண்டாட்டி உருவத்துல ரொம்ப அழகா பிறந்திருக்கு இந்த குழந்தை. எந்த விதமான சந்தேகத்தையும் மனசுல வச்சுக்காம சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்துங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே பொண்டாட்டி குருவி ஜெயிச்ச சந்தோஷத்தோட தலை நிமிர்ந்து நடந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்ட காக்கா தலை குனிஞ்சு ரொம்ப துக்கப்பட்டுக்கிட்டு குழந்தைய கூட்டிக்கிட்டு கிளம்புனாங்க. இந்த காக்காவோட சந்தேகம் இன்னும் தீரல போல. சந்தேகம் குடும்பத்தையே நாசமாக்கிடும். நம்மளுக்கு பிடிச்சிருக்கிற நோய் நொடி எதுவா இருந்தாலும் போனாலும் போயிடுமே தவிர நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தேகம் என்னைக்குமே போகாது. எப்படிதான் இந்த குருவி இருக்க போதோ? என்ன பண்ண இந்த புருஷன் காக்காவுக்கு புத்தி வரும்னு எனக்கு ஒன்னும் தெரியல. இத்தனை நாளா எப்படியும் ரெண்டு பேரும் மட்டும்தான் இருந்தாங்க, அப்போ பிரச்சனை இல்ல. இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை முன்னாடி இப்படி பண்ணா சரியா வருமா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒத்துமையா இல்லைன்னா அவங்களுக்கு பிறந்திருக்கிற குழந்தையோட வாழ்க்கை என்ன? அம்மா வனதேவதையே, புருஷன் காக்காவுக்கு பொண்டாட்டி குருவி மேல இருக்கிற சந்தேகம் போய் அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நீதாம்மா காப்பாத்தணும் அப்படின்னு கழுகு அந்த கடவுளுகிட்ட வேண்டிக்கிச்சு. இன்னொரு பக்கம் பொண்டாட்டி குருவி உங்களோட குழந்தைய முதுகு மேல உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பறவையும் கிளிய பார்த்தாங்க. குருவி, அங்க பாரு, பறவையும் கிளியும் உக்காந்துருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேக்கலாம். ஏ மாமா, உங்களுக்கு இந்த காட்டுக்கே பெரிய தலைவரான கழுகு சொன்னதுக்கு அப்புறமா சந்தேகம் போல? இல்ல குருவி, இந்த குழந்தை என் கண்ணுக்கு மட்டும் லவ்வர் குருவி மாதிரியே தெரியுது, அதனாலதான். பறவை குருவி கிட்ட கேக்கலாம். சரிங்க வாங்க அப்படின்னு பறவையும் கிளி இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்போ பறவையும் கிளியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. புருஷன் காக்கா அதோட சந்தேகத்தை பறவை கிட்ட சொல்லிச்சு. அப்ப பறவை, உன்னை திட்டுறதுக்கு கூட வார்த்தை வரல காக்கா. உன் பொண்டாட்டியோட உருவத்துல உன்னோட கலர்ல உனக்கு இவ்வளவு அழகா ஒரு குழந்தை பிறந்திருந்ததும் அந்த குழந்தைய பார்த்து கூட உனக்கு சந்தேகம் தீரலையா? ச்சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல அப்படின்னு அங்கிருந்து போயிடுச்சு. இங்க பாரு காக்கா, என்னோட மனசாட்சி பிரகாரம் சொல்ற, உன் பொண்டாட்டி உத்தமி. அவ உன் கூட குடும்பம் நடத்தி உனக்காக அழகா ஒரு குழந்தைய பெத்து கொடுத்திருக்கா. இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டியும் குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கோ, கிளம்பு இங்கிருந்து. இப்படி பறவையும் கிளியும் காக்காவை திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காக்காவும் குருவியும் தன்னோட குழந்தைய தூக்கிக்கிட்டு கிளம்புனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் காக்கா ஜன்னலுகிட்ட வந்து உக்காந்து இருந்துச்சு. பெட் மேல பார்த்தப்போ வீட்ல பொண்டாட்டி குருவி இருக்கல. லவ்வர் குருவி மாதிரியே பிறந்திருக்கிற தன்னோட குழந்தைய பார்த்துச்சு. அந்த குழந்தைய பார்த்த உடனே கோவம் வந்துச்சு. பொண்டாட்டி குருவி வீட்ல இல்லைன்னு நினைக்கிற, இப்பவே இந்த குட்டி குருவிய தூக்கிட்டு போய் எங்கேயாவது தூரமா விட்டுட்டு வரேன். அப்பதான் எனக்கும் நிம்மதியா இருக்கும். இல்லன்னா உள்ளுக்குள்ள நான் செத்துக்கிட்டு இருக்கிறத என்னால தாங்க முடியல. என் பொண்டாட்டி குருவிய விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு சந்தேகத்தோட பெட்டு மேல வந்து உக்காந்து சந்தேகத்தோட தனக்கு பிறந்திருக்கிற குழந்தைய பார்த்துச்சு. இப்படி புருஷன் காக்கா அந்த குழந்தைய உத்து பார்த்துச்சு. உடனே அதோட மனசு சந்தோஷப்பட்டுச்சு. அட, இதென்ன இவ்வளோ நாளா இந்த குருவிய பார்த்த உடனே கோவம் வந்துகிட்டு இருந்தது, ஆனா இப்போ இத பார்த்த உடனே சந்தோஷம் வருது. எனக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம் வருதே. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே உக்காந்து இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தா நான் பூர்த்தியா மாறிடுவேன் போல. இல்ல இல்ல, நான் கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்பவே இந்த குருவியை தூக்கிட்டு போய் எங்கேயாவது தூரமா விட்டுறணும் அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி குருவி வந்துச்சு. என்னங்க வேலைக்கு போறேன்னு சொன்னீங்க, இப்போ படுத்திருக்கிற குழந்தைகிட்ட என்ன பண்றீங்க? அது அது வந்து அது ஆ எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் உங்க சந்தேகம் போல தானே? உண்மை சொல்லணும்னா இன்னும் எனக்கு சந்தேகம் போல. என் கண்ணுக்கு மட்டும் இந்த குருவி அந்த லவ்வர் குருவி மாதிரியே தெரியுது, என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி குருவிக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளோதான், கோவம் வந்து தன்னோட பொறுமையை இழந்து புருஷனுக்கு ஒரு அடி விட்டுச்சு. புருஷன் காக்கா சுத்தி சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு. இப்படி குருவி புருஷனை பாத்துக்கிட்டு இருக்கும்போது கண்ணை திறந்து புருஷன் காக்கா பொண்டாட்டி குருவிய பாத்துச்சு. இப்ப நம்ம குழந்தைய பாருங்க அப்படின்னு பொண்டாட்டி குருவி சொன்ன உடனே புருஷன் காக்கா பாத்துச்சு. தன்னோட கலர்ல தன்னோட பொண்டாட்டி மாதிரியே பிறந்து இருந்துச்சு அந்த குருவி. அட ஆமா, உன்ன மாதிரியே என்னோட கலர்ல நம்ம தங்க குழந்தை பிறந்திருக்கா.
அப்படின்னு சொன்ன உடனே குருவி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டு தனக்குள்ளத்தானே, இந்த மாதிரி அடி விட்டா என் புருஷன் மாறி இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா இந்த அடிய எப்பவோ அடிச்சிருப்பேனே, பரவாயில்ல இப்பவாவது என் புருஷன் என் வழிக்கு வந்தானே அப்படின்னு சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி புருஷன் காக்காவும் பொண்டாட்டி குருவியும் அன்னையில இருந்து அவங்களோட குழந்தை கூட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இத்தனை நாளா எங்க கூட இருந்துகிட்டு புருஷன் காக்காவோட சந்தேகம் சீரியஸ சக்சஸ் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.